தூய ஆவியார் நமக்கு தந்தையை வெளிப்படுத்துவதை பற்றி கேட்போமா? வாருங்கள். நாம் ஜெபத்திலே இறைவார்த்தையை வாசிக்க நேரம் செலவிடும்போது நாம் இவ்வுலக மனப்பாங்கை பெற்றுக்கொள்ளவில்லை. மாறாக தூய ஆவியை கடவுளிடம் இருந்து பெற்றுள்ளோம். இவ்வாறு கடவுள் நமக்கு அருளிய கொடைகளை கண்டுணர்ந்து கொள்கிறோம் என்று 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 12ஆம் இறைத்திரு வசனத்தில் கூறுவது போல, கடவுள் நமக்கு அருளிய கொடைகளை அறிந்து கொள்கிறோம். வெளிப்பாடுகள் ஊற்றப்படுகிறது. வெளிப்பாடுகள் வரும்போது நீங்கள் தூய ஆவியாரின் பிரசன்னத்தை உணர்வீர்கள். இயேசு கூறினார், மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் உயிர் வாழ்வார். மத்தேயு நற்செய்தி 4ஆம் அதிகாரம் 4வது வசனம். எனவே நீங்கள் வெளிப்பாடுகளினால் வாழ்வீர்கள். அவர் உங்களுக்கு தந்தையை வெளிப்படுத்துவார். நீங்கள் பிள்ளைகளாயிருப்பதால் கடவுள் தம் மகனின் ஆவியை உங்கள் உள்ளங்களுக்குள் அனுப்பியுள்ளார். அந்த ஆவி அப்பா, தந்தையே என கூப்பிடுகிறது. தூய ஆவி தந்தையை நமக்கு வெளிப்படுத்துகிறார். தந்தையை பற்றி நமக்கு போதிப்பார். தந்தையுடன் ஒரு நெருக்கமான உறவு கொள்ள நம்மால் முடியும். தந்தை தம் ஒரு மகனையே உயிருள்ள பலியாக இந்த உலகத்திற்காக ஒப்பு கொடுக்கும் அளவுக்கு இந்த உலகின் மீது அன்பு கூர்ந்தார். தந்தையின் இதய துடிப்பே ஆத்மாக்கள்தான் என்று தூய ஆவி நமக்கு போதிக்கிறார். நம் தந்தை நம்மிடம் எத்துணை அன்பு கொண்டுள்ளார் என்று பாருங்கள். நாம் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுகிறோம். தந்தையே இறைமக்களுக்கான ஒளிமயமான உரிமை பேற்றில் பங்கு பெற உங்களை தகுதி உள்ளவர்களாக்கி உள்ளார். தந்தையே இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை விடுவித்து தம் அன்பார்ந்த மகனின் ஆட்சிக்கு உட்படுத்தினார். தந்தையாம் கடவுளே எல்லோரிடமும் எல்லாவற்றையும் செயல்படுத்துவார். தந்தையே விண்ணகம் சார்ந்த ஆவிக்குரிய ஆசி அனைத்தையும் கிறிஸ்து வழியாக நம்மீது பொழிந்துள்ளார். தந்தையே உலகம் தோன்றுவதற்கு முன்பே நம்மை கிறிஸ்து வழியாக தேர்ந்தெடுத்தார். தந்தை இயேசு கிறிஸ்துவின் மூலம் நமக்கு சொந்தமான பிள்ளைகளாக்கிக் கொள்ள நம்மை அன்பினால் முன்குறித்து வைத்துள்ளார். தூய ஆவி இந்த உறவை நம் வாழ்விலே செயலாற்ற வைக்கிறார். கடவுளின் பிள்ளைகளுக்குரிய மனப்பான்மையை பெற்றுக்கொண்டீர்கள். அதனால் நாம் அப்பா, தந்தையே என அழைக்கிறோம். நாம் இவ்வாறு அழைக்கும்போது நம் உள்ளத்தோடு சேர்ந்து தூய ஆவியாரும் நாம் கடவுளின் பிள்ளைகள் என்பதற்கு சான்று பகர்கிறார்.
நமக்குள் இருக்கிற தூய ஆவியார் நாம் கடவுளின் பிள்ளைகள் என்பதற்கு சான்று பகர்கிறார். அப்பா, தந்தையே என்று கதற உதவி செய்கிறார். என்னுடைய நண்பர் ஒருவர் சமீப காலமாக கடவுளை அப்பா என்று அழைக்க ஒரு தணியாத தாகம் தோன்றிக் கொண்டிருந்ததாக கூறுகிறார். அதுதான் தூய ஆவியின் வேலை. நீங்கள் தூய ஆவியுடன் நட்புறவு கொண்டால் அவர் உங்களை தந்தைக்கு நெருக்கமாக கொண்டு வந்து விடுவார். எனக்கு தெரிந்த கடவுளின் பெண்மணி ஒருவர் வழக்கமாக மேடையில் ஏறியவுடன் தந்தையே என்று அழைத்தவுடன் கடவுளின் மாட்சிமை அந்த கூட்டத்தில் உள்ள மக்கள் மீது இறங்கி வரும். 15 வயது மாணவன் ஒருவன் ஆச்சரியமாக மனம் மாறி கடவுளின் கருவியாக மாறியுள்ளான். அவன் ஒரு கூட்டத்தில் எழுந்து நின்று கைகளை குவித்து அப்பா என்ற ஒரு வார்த்தை தான் கூறினான். உடனடியாக அந்த அறைக்குள் கடந்து வந்த கடவுளின் பிரசன்னத்தால் அனைவரும் நிரம்பி கண்ணீர் வடித்தார்கள். நம்மில் பலர் திரும்ப திரும்ப தந்தையே என்று அழைத்தாலும் ஒன்றும் நடப்பதாக தெரியவில்லை. தூய ஆவியானவர் உங்கள் நெருங்கிய நண்பராக மாறும்போது, நீங்கள் தந்தையே என்று அழைக்கும்போது ஏதாவது நடக்கும். நாளை தொடர்வோம் நண்பர்களே.